வணக்கம் நண்பர்களே, உங்கள் Nakkeeran TNPSC Group 4 exam notification வந்து விட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணும்போது ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அதாவது நீங்கள் இந்த தப்பை பண்ணீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் வந்து பின்னாடி போகிறதுக்கான சான்சஸ் வந்து மிக அதிகம். ஸோ அது என்ன அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பிப்ரவரி 7ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து Group 4 Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். ஸோ அது என்னன்றதை சொல்லிவிட்டு நானுமே ஷெடியூலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ Group 4 notification வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில போஸ்ட்டுக்கு 10th qualification கொடுத்துருக்காங்க, ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா +2, இன்னும் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய 10th qualification நீங்கள் கொடுத்துருவீங்க, அது மஸ்ட்டு. +2 வந்து கொடுத்துருவீங்க, யூஜியும் வந்து கொடுத்துருவீங்க, சரிங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து பிஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Group 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எழுதுவாங்க. ஸோ அப்படின்றப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேம் மார்க்கில் வந்து இருப்பாங்க. அப்படி சேம் மார்க்கில் இருக்கும்போது TNPSC வந்து அவங்களுக்கு வந்து எப்படி ரேங்க் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சேம் மார்க்கு. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா 300க்கு 250 மார்க் எடுத்திருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா யூஜி மட்டும்தான் முடிச்சிருக்காரு. அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஇ மட்டும்தான் முடிச்சிருக்காரு. ஸோ அதை மட்டும்தான் அவர் கொடுத்து அப்ளை பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எம்இ முடிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த எம்இ குவாலிஃபிகேஷனையும் கொடுத்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த ரெண்டு பேர்த்தில் ஃபஸ்ட்டு வந்து யாரை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னா எம்இ முடித்தவரை தான் வந்து பார்த்திங்கன்னா கன்சிடர் பண்ணுவாங்க. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் 1, பிஇ முடித்தவர் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் 2க்கு போயிடுவார். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எம்இ குவாலிஃபிகேஷன்லாம் இதில் எதுக்கு கொடுத்துக்கிட்டு ஸோ நம்ம பிஇ வரைக்கும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிவிடுவீங்க. அதில் ரேங்க் லிஸ்ட் விட்டதுக்கப்புறம் மோஸ்ட் ஆஃப் the students வந்து பார்த்திங்கன்னா சேம் யூஜி டிகிரி நிறைய பேர் வந்து இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து யார் பிஜி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போவாங்க. ஸோ இப்போ 1000 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் யூஜி பண்ணுவவங்க ஒரு 700 பேர் இருப்பாங்க, பிஜி பண்ணவங்க ஒரு 300 பேர் இருப்பாங்க. ஸோ அந்த 300 பேருக்கு அப்புறம் தான் அந்த யூஜி படித்தவங்க வருவாங்க. இல்லை ரெண்டு பேருமே வந்து யூஜி தான் பண்ணியிருக்காங்க, இல்லை ரெண்டு பேருமே பிஜி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர்த்தில் senior in age date of birth வந்து யாருக்கு வந்து அதிகம், வயசு யாருக்கு அதிகம் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ வயசுமே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா யார் வந்து அப்ளிகேஷனை ஏர்லியராக சப்மிட் பண்ணியிருக்காங்க, அப்ளிகேஷன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை பொறுத்து அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து மாறும், சரிங்களா? ஸோ இந்த 4 பாயிண்ட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மார்க்கை பார்ப்பாங்க. மார்க் வந்து சேமாக இருந்துச்சு அப்படின்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் பார்ப்பாங்க. குவாலிஃபிகேஷனும் சேமாக இருந்துச்சுன்னா சீனியர் இன் ஏஜ் பார்ப்பாங்க. ஏஜும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பரை வந்து பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா PSTM certificate வந்து புதுசாக வாங்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. புதுசாக வாங்க வேண்டிய கட்டாயம் எதுவுமே இல்லை. நீங்கள் ஆல்ரெடி லாஸ்ட் குரூப் 4க்கு அப்ளை பண்ண சர்டிஃபிகேட்டே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வந்து போதுமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் முறை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ ஆன்லைனில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எந்த கட்டாயமும் இல்லை. TNPSCயும் அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை, சரிங்களா? ஸோ 7ஆம் தேதியிலேருந்து Test Batch ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான ஷெடியூல் தான் இது. இந்த ஷெடியூலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Tamil, GK, maths இது மூணுமே வந்து கவர் பண்ண போகிறோம். 44 டெஸ்ட்டு. ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? இதுக்கான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 500. இதை வந்து நீங்கள் Gpay அல்லது Phonepe மூலமாக இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து நீங்கள் டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு question paper PDF, answer key PDF வந்து வரும். மேக்ஸுக்கு நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுப்போம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம மேக்ஸுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 7ஆம் தேதி வந்து இந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ மறக்காமல் ஃபீ பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும் அப்படின்ற போர்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஷெடியூல்லேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு டாப்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒமிட் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸுமே நம்ம மந்த்லி மந்த்லி PDF வந்து கொடுத்துருவோம். ஸோ அதில் இருந்து தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the questions வந்து கேட்பாங்க, சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்படவே வேணாம். ஸோ அது வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா PDF வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் ரேங்க் கூட வாங்கியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஸ்டேட் ரேங்க் வந்து 103வது ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 98ஓ 99ஓ தெரில. ஸோ இன்னொருத்தர் ஸ்டேட் ரேங்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் கட்டுற ஃபீஸ்க்கு டபுள் ஒர்த்தாகவே இருக்கும். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.